SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செவலை வெள்ளை மற்றும் ஒரு கருப்பு வெள்ளை ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். ஜோடி மாடாக வேணும்னா எடுத்துக்கலாம். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு செவலை வெள்ளையில் அருமையான கலர் பேட்ச் கொண்ட தலையீத்து கிடாரிங்க. ரெண்டே பல்லு கிடாரி, நல்ல ஒரு அழகான கிடாரி, சூப்பரான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, அளவான உயரம். மாட்டோட சினைத்தன்மை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னா அதிகபட்சமாக ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்ச் மாடு. இது மாதிரி நிறைய மாடுகள் வந்து கேட்குறாங்க. நல்ல குணமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அளவான உயரத்தில் நல்ல உடல் அமைப்பில் சூப்பர் குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். இந்த மாட்டை பொறுத்த அளவில் நல்ல அவ்வளோ ஒரு தரத்தில் இருக்குங்க. மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ரோஸ் மடியோட 4 காம்புக்கான நல்ல ஸ்பேஸோட அட்டகாசமாக மடி எடுத்துருங்க. தலைச்சனுக்கே ஒரு 10-11 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக மாடாகும். ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாக வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு இளம்பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. மாட்டோட குணத்துக்கு உதாரணம் பாருங்கள். தலைச்சக்கடார் எவ்வளோ சாதுவாக நிற்கிது பாருங்கள். அமைதியாக 4 காம்புமே நல்ல பூ காம்புகள் தான், நல்ல ஸ்பேஸோடு இருக்குது. கறவைக்கு அவ்வளோ அழகாக நிற்கும். மாட்டை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இளம்பொருளாகவும் இருக்குது, நல்ல குணமான மாடாகவும் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் வீடியோவில் காட்டுறாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப குணமான மாடுங்க. கண்டிப்பாக ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல அளவு மாட்டில் ஒரு 11 லிட்டர் கறவை திறனில் நல்ல மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. மற்றதெல்லாம் பால் பல். ஸோ ரெண்டே பல்லு தலைச்சங்கடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, மொதல் மாடு செவலை வெள்ளை பேட்ச்னா இது கருப்பு வெள்ளை பேட்சுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணைன்னு ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
மொத மாட்டோட விற்பனை விலை சொல்லவே இல்லைங்க. சரி, இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லலாம். இந்த ஒரு நாளைக்கு இந்த மாட்டோட கறவை திறன் 15 லிட்டர் தாராளமாக கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. மாடு லைட்டாக உடைச்சல் இருந்தாலும் நல்ல பால் மாடாக இருக்குது. தலைச்சனுக்கே 13 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாங்க. ஸோ மாடு இளம்பொருள் தான். 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குங்க. மடி பாயிண்ட் பாருங்கள், நல்லா அருமையாக ஒரே ஷேப்பில் எடுத்துருங்க. இன்னும் ஒரு 10 நாளில் நல்லாவே மடி எடுக்கும், அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நல்ல கலர் பேட்ச்லேயும் இருக்குது, நல்ல முகலட்சணத்துலேயும் இருக்குது, அருமையான உடல் அமைப்புலேயும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நல்ல கிளைமேட்டும் தாங்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். பர்டிகுலராக இந்த வேலூர் ஏரியாக்கெலாம் இந்த 2 மாடுகளுமே நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்குங்க. மடி இன்னும் நல்லாவே கூடுதலாக இருக்குங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நல்ல ஒரு பொறுமையான மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டை பொறுத்த அளவில் இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடு தான். மடிக்குச்சம் இல்லை. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். இந்த மாட்டோட பல்லையும் காமிச்சிருப்பாங்க. 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து சினையாயிருங்க. இதோட குணத்தையும் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். மாடு ஈனுச்சுனாலும் கறவைக்கு ரொம்ப அமைதியாக நிற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஃபைனலி இந்த ஜோடி மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா தலா 55,000 55,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 55,000னா இரண்டாவது மாடும் 55,000 ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. மாடு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே கூட இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 6 பல்லில் இரண்டாம் ஈத்தும் 2 பல்லில் தலைச்சங்கிடாரியுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.